கரூர் வையாபுரி நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட அலுவலகத்தில் இந்தியா கூட்டணி சார்பில் கரூரில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி இன்று காலை பத்து மணியளவில் விசிக நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் புகழேந்தி, கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல், ஆற்றல் அரசு, கரூர் மாநகர மாவட்ட செயலாளர் கராத்தே இளங்கோவன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் விசிக மாநில செயற்குழு உறுப்பினர் அக்னி இல அகரமுத்து, திருச்சி மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் ராஜா என்கின்ற மன்னன், கரூர் மேற்கு மாவட்ட பொருளாளர் சதீஷ் என்கின்ற நிலவன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் சுடர்வளவன், பொருளாதார கல்வி இயக்கத்தின் மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் ரவிநாத், அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஆலிம் ரிபாயுதீன் ஹசனி, துணை செயலாளர் ஏ. சுரேந்தர், கரூர் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தில்லை தீபக்குமார், கரூர் நகர பொருளாளர் ரகுமான், இளைஞர் எழுச்சி பாசறை பசுவை ரஞ்சித், விவசாய தொழிலாளர் அணி கரூர் மாவட்ட செயலாளர் மகாமுனி என்கின்ற வன்னியரசு, உப்பிடமங்கலம் பேரூராட்சி செயலாளர் மணிமாறன், கரூர் நகர துணை செயலாளர் ஜவகர், தாந்தோணி ஒன்றிய செயலாளர் பிரபு, ஜெயக்குமார் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சியின் கரூர் மாவட்ட தலைவர் சின்னசாமி, மாமன்ற உறுப்பினர் ஸ்டீபன் பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.